பொங்குபல சமயமெனும் நதிகளெல்லாம் புகுந்து கலந்திட நிறைவாய் பொங்கியோங்கும் கங்குகரை காணாத கடலே எங்கும் கண்ணாரக் காண்கின்ற கதியே என்று எல்லாம் வல்ல இறைவரை, அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை, தனிப்பெரும் கருணை தெய்வத்தை தன் உள்ளத்தில் குடியேற்றி உலகுக்கு வழங்கியவர் வள்ளற்பெருமான். கருணையே வடிவமானவர்கள், அடக்கமே வடிவமானவர்கள். கையுற வீசி நடப்பதை நாணியே கைகளை பொத்தியே நடந்தேன் எந்தாய். எவ்வளவு பணிவு பாருங்க. யாராவது உயர்ந்த இடத்துல உட்கார சொன்னா காட்டு உயர் அணை மேல் இருக்கவும் பயந்தேன். பெரிய சிம்மாசனம், பெரிய இடம், அதுல உட்காரு அப்படின்னா சாமியார் மாதிரி பந்தா பண்ணி என்னால் உட்கார முடியாது அப்படின்னு காட்டு உயர் அணை மேல் இருக்கவும் பயந்தேன், காலின் மேல் கால் வைக்க பயந்தேன். இந்த மாதிரி ஒரு கருணை வடிவமான ஒரு மா மனிதரை, அருளாளரை, வடிவத்தில் தெய்வமான வள்ளற்பெருமானை நாம் காண முடியுமா? அந்த vadalur வள்ளற்பெருமானுக்கு ஒரு மாபெரும் மகாநாடு நடைபெறுகிறது. vadalur தெய்வ நிலையம் முன்னின்று செய்ய அறநிலையத்துறையும் அரசும் துணை நின்று அதற்கு ஒத்துழைக்க மிகப்பெரிய அளவில் vallalar அன்பர்களை கூட்டி ஒரு மிகப்பெரிய மாநாடு வருகின்ற பிப்ரவரி மாதம் பதினைந்தாம் தேதி சென்னை கீழ்ப்பாக்கத்தில் அமைந்துள்ள ஏகாம்பரேஸ்வரர் திருக்கோயில் மெட்ரிகுலேஷன் பள்ளி மைதானத்தில் இந்த மாநாடு நடைபெறுகிறது. இந்த மாநாடு காலையிலே இருந்து காலையிலே திருவிளக்கேற்றி அகவல் பாராயணம் நடத்தி சன்மார்க்க அன்பர்கள் சன்மார்க்க கொடியேந்தி ஊர்வலமாக வர மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இந்த மாநாட்டை தொடங்கி வைத்து சன்மார்க்க அன்பர்களுக்கு விருது வழங்கி அவர்களை பாராட்ட, அதன் பிறகு வள்ளற்பெருமானுடைய ஞானமயமான சிந்தனைகளில் கருத்தரங்கம், சிந்தனை அரங்கம், கலை நிகழ்வு என்றெல்லாம் மிகச்சிறப்பாக மாநாடு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அன்பர்களுக்கு அன்னம் பாலிக்கின்ற அருமையான ஏற்பாடும் அங்கே நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை நினைவு கூறும் வகையிலே அருட்பெருஞ்சோதி விருது, தனிப்பெரும் கருணை விருது வழங்கப்படுகிறது. வள்ளற்பெருமான் உலகத்தில் வலியுறுத்திய சித்த மருத்துவத்தை அடிப்படையாக கொண்டு சித்த மருத்துவ முகாம், பிறகு மூலிகை கண்காட்சி, இதை தவிர புத்தக கண்காட்சி என்று அறிவுபூர்வமான ஒரு ஆனந்தமயமான ஒரு விழாவாக அந்த மாநாடு அமையும்.
Vallalar பெருமான் மதமான பேய் பிடியாதிருக்க வேண்டும் என்றார். சாதி வெறியிலிருந்து வெளியில் வர வேண்டும் என்றார். அத்தகைய எல்லா நெறிகளையும் உலகத்துக்கு அறிவிக்கக்கூடிய வகையிலே ஒரு மிகப்பெரிய மாநாடு நடைபெறுகிறது. தமிழ், தமிழ் இன உணர்வு இதையெல்லாம் கடந்து மனித நேயத்தோடு ஆன்ம நேய ஒருமைப்பாடு உடைய அன்பர்கள் யாவரையும் வருக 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 என்று வரவேற்கிறோம். நினைவில் வையுங்கள், பதினைந்தாம் தேதி பிப்ரவரி மாதம் காலை ஆறு மணிக்கு தொடங்கி பிறகு பத்து மணிக்கு விழா பேருரையை முதல்வர் நிகழ்த்த மாலை வரையிலே பிரம்மாண்டமான மாநாடு நடைபெறுகிறது. Vallalar பெருமானுடைய அன்பர்கள் அனைவரையும் வருக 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 என்று வரவேற்கிறேன்.